Hi friends, this is Ahmad. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா திருவெறும்பூரில் மாணிக்கம் நகருங்கிற ஒரு ஏரியா இருக்குது. இது வந்து ஒரு விஐபி ஏரியா. இந்த ஏரியாவில் ஒரு ரெண்டாயிரத்தி நானூற்றி நாலு சதுரடி கொண்ட ஒரு பிளாட் ஒன்று விலைக்கு வருது. ரெண்டாயிரத்தி நானூற்றி நாலு குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் ஸ்கூலு எல்லாமே இருக்குது. இது ஒரு ஜெனூனான ஏரியா. திருவெறும்பூரில் மாணிக்கம் நகர்னா இது ஒரு விஐபி ஏரியா. இந்த ஏரியாவில் தான் இருக்குது. இந்த இடம் வந்து மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே அப்பார்ட்மெண்ட்ஸு, இது ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது எனக்கு பின்னாடி. இது வந்து முப்பது அடி ரோடு. நம்ம நிற்கிறது முப்பது அடி ரோடு. கல் போட்டாங்க, தார் ஊற்றிடுவாங்க. அப்போ இது இன்னும் வேல்யூ அதிகமாயிரும். வாங்க நம்ம இடத்துடைய ஃப்ரண்ட் வியூ பார்த்துருவோம். இதுதான் இந்த ஏரியா வியூ. இதுக்கு பேர் மாணிக்கம் நகர்னு சொல்லுவாங்க. உள்ளே போகிறோம் நம்ம. ஃபுல்லாக குடியிருப்புகள் மத்தியில் தான் அந்த பிளாட் அமைஞ்சிருக்கு. விஐபி ஏரியா, சுற்றிலும் வீடுகள் இருக்குது. ஜெனூனான ஏரியா இது. இங்கே இருக்கிறது எல்லாமே ஆஃபீஸர்ஸ் தான். ரொம்ப நீட்டாக இருக்கும். இதெல்லாம் ஃபுல்லாக கடை வீதி இந்த லைனு. இது முப்பது அடி ரோடு. இதே முப்பது அடி ரோட்டில் தான் ரைட்டில் டேர்ன் பண்ணோன்னு இருக்குது. நல்லா நீட்டான ஏரியா, ஜெனூனாக இருக்கலாம். இங்கிட்டு கிட்டத்தட்ட நம்ம ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். வாங்க நம்ம ஸ்பாட்டை பார்த்துடலாம். வந்து இப்படி ரைட்டை டேர்ன் பண்ணோன்னே நம்ம இடம் வந்துடும். இந்த ரோ இதெல்லாம் தார் ரோடு போட்டாச்சு. இது நம்ம தார் ரோடு போட போகிறாங்க. அந்த வண்டி போயிட்டுருக்கிறது தான் நம்ம பார்க்க போகிற பிளாட்டு. வாங்க பிளாட்டு போயிடும். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அதை புதுசாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மளை எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட்டு இந்த பிளாட்டு தான். நாற்பதுக்கு அறுபது. இந்த பில்டிங் ஒட்டினாப்பில் வரும். இங்கேருந்து நாற்பது அடி, இங்கே உள்கூட அறுபது அடி வரும். அதாவது ரெண்டாயிரத்தி நானூற்றி நாலு சதுரடி. ஒரு இடத்துல கொஞ்சம் இதாக வரும். ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. இது பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது. இது ஒரு விஐபி ஏரியா. மாணிக்கம் நகருங்கிறது ஒரு விஐபி ஏரியா. இப்போ தார் ரோடெலாம் போட்டாங்க. தார் ரோட்டுக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. ஜெனுவான ஏரியா. இந்த ஏரியாவில் இருக்கிறது எல்லாமே வந்து ஆஃபீஸர்ஸ் தான். டீச்சர்ஸு, ஆஃபீஸர்ஸு, போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இந்த மாதிரி தான் இருப்பாங்க. கம்மியான விலை. இது பார்ட்டி சொல்கிற விலை வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவா சொல்கிறாங்க ஒரு சதுரடி. ஏதோ கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணலாம். சுற்றிலும் இப்போ உடனே வீடு கட்டி குடியேறதுக்கு அருமையான இடம். ஸோ ஒரு பக்கத்து ஆல்ரெடி காம்பவுண்ட் இருக்குது. அது அவங்களுடைய காம்பவுண்டு. நம்ம வந்து எல் ஷேப்பில் காம்பவுண்ட் எடுத்துகிட்டா போதும், உடனே வீடு கட்டி குடி வரலாம். பக்கத்துலலாம் வீடுகள் நடந்து விழுந்துட்டுருக்கு. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. கம்மியான விலையில் வருது. இந்த பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் இடம் கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா இதுதான் மெயின் ரோடு. இது முப்பது அடி ரோடு. மெயின் ரோட்லேருந்து ஒரே ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நல்ல டீ டீசெண்டான ஏரியா, பாதுகாப்பான ஏரியா. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.